அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு புதுமை பெண். பெண் என்றாலே புதுமைதானே, இதில் என்ன புதுமை என்கிறீர்களா? ஆம், பெண் என்றாலே புதுமைதான். ஒவ்வொன்றையும் போராடி போராடி புதிதாக புதிதாக பெறுபவள் அல்லவா பெண். மன்னவன் நிழலாக, மாமதுரை அரசியாக, மழலையோடு மழலையாக அந்த மனையாளே மனையாண்ட அந்த மனையாளே மனையாள நகராள நாடாள தன் தகுதிக்கு இது ஈடாகவில்லை என்று வீறு கொண்டு சீறிப்பாய்கிறாள் விண்ணிற்கும் பாரதி கண்ட புதுமை பெண்ணாய். உன் புது முயற்சி ஓங்குக, பாரெங்கும் பறை சாற்றட்டும் உன் பெருமை. எத்துணை அவதாரங்கள் எடுத்தாலும் அத்தனையிலும் தன் அடையாளமழியாமல் வீ நிற்பவள்தான் புதுமை பெண். பட்டுப்புழுவென நீ கட்டிய கூடெல்லாம் எதற்கு? பட்டாம்பூச்சியின சிறகினை விரித்திட வேணுமடி அதற்கு. இன்னும் சில சகோதரிகள் தன் சிறகுகளை பட்டுப்புழுக்களாகவே தன் கூட்டுக்குள் மறைத்து அறியாமையில் இன்னும் வாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். தோழிகளே, சகோதரிகளே, தங்கள் கூடுகளெல்லாம் சிறகுகளாய் மாறட்டும். உங்கள் சிறகுகள் வானை தழுவ வானம் காத்து கொண்டிருக்கிறது. காற்றை கிழிக்க காற்று காதுகளை திறந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பறக்க மட்டும் வேண்டும். அமிழ்ந்த பேரிருளால் அறியாமையில் அவலமெய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம் என்ற பாரதியின் கூற்றிற்கு இணங்க கணினி முதல் காடு கழனி வரை, தேர்தல் களம் முதல் ஏவுகணை தளம் வரை, இந்த பாரினில் பார்வைப்பட்ட இடமெங்கிலும் பா போவேயர் என்னும் புதுமை பெண்கள் பெயர் பதித்து கொடிப்பிடித்து நிலைநாட்டி வாழ்கிறார்கள். வாழட்டும் உங்கள் பெருமை, நிமிரட்டும் உங்கள் தலை. குட்ட குட்ட குனிபவனும் நிமிரட்டும். பெண் பெண் நிமிர்ந்தாலே ஒரு சமுதாயம் நிமிரும். நிமிருங்கள், உங்களால் ஒரு சமுதாயம் நிமிரட்டும். எத்தனை விஷயங்களை போராடி பெற்றவள் பெண். கல்வியை, கடமையை, உரிமையை, தனக்கான ஊதியத்தை ஒவ்வொன்றையும் கேட்டு போராடி பெற்றவள். ஓட்டு போடும் உரிமையை கூட தன் போராடி பெற வேண்டியிருந்தது. கணவனுக்கு இருக்கும் கட்டுப்பாடுகள் குறைவே, ஆனால் மனைவிக்கு அந்த கட்டுப்பாடுகள் அதிகம்தானே. அலுவலக பணிப்பெண்ணாக இருந்தாலும் வீட்டில் இருக்கும் பெண்ணாக இருந்தாலும் வேலைகள் வேலைகள்தான். அவளுக்கு பாரபட்சங்கள் காட்டப்படுவதே இல்லை. புதுமை புதுமையை இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறாள் என் சில சகோதரிகள்.
தேடுகிறோம், தேடிக்கொண்டே இருப்போம். தேடும் பொருள் நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கத்தானே வேண்டும். போராடி கொண்டே இருப்போம். போராட்டங்களின் முடிவு வெற்றியாகத்தானே இருக்க முடியும். போராடுவோம், வெற்றிகள் பெறும் வரை போராடுவோம். புதுமை பெண்ணே துவண்டு விடாதே. போராட்டத்தில் வெற்றியும் உண்டு. நீ வெற்றி பெற பிறந்தவள். பிரம்மனின் பிரம்மாஸ்திரங்கள் நாம். கடைசி ஆயுதம் அல்லவா போராட்டம். போராடி கிடைக்காத ஒன்று கிடையவே கிடையாது. நன்றி, வணக்கம். புதுமை பெண் வாழ்க வளர்க. என்னில் இருக்கும் தமிழுக்கும் எனக்கு வாய்ப்பளித்த தங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.